கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். இவர்கள் யார், இப்படி படிப்பறிவில்லாதவர்களாக இருக்கார்களே, இவர்கள் யார் என்று கேட்டதற்கு அவர்கள் எல்லாரும் இயேசுவோடு இருந்தவர்கள் என்று சொன்னார்கள். ஆம், இயேசுவோடு இருக்கும்போது நமக்கு ஒரு அடையாளம் கிடைக்கும். நம்முடைய பேச்சு, நம்முடைய பார்வை, நம்முடைய செய்கை எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஒரு சமயம் இயேசுவை பிடித்து கொண்டு அரண்மனைக்கு போகும்போது அங்கே பேதுரு தூரத்திலே போனான். அங்கே குளிர்காய்ந்து கொண்டிருந்த கூட்டத்துக்குள்ளே அவன் போன பொழுது அங்கிருந்த அந்த ஒரு சகோதரி, நீ கலிலேயன் அல்லவா, உன்னுடைய பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது என்று அங்கே சொன்னார்கள். உன்னுடைய பேச்சு வெளிப்படுத்துகிறது, நீ இயேசுவோடு இருந்தவன் அல்லவா, நீயும் கலிலேயன் அல்லவா என்று சொன்னபோது, ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவோடு இருக்கும்போது அவருடைய சாயல், அவருடைய தன்மை நமக்குள்ளே வந்து விடுகிறது. எஸ்தரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அங்கே நான் பார்க்கும் பொழுது அங்கே ஆமான் அந்த ராஜா கிட்ட சொல்றான், ஒரு வித்தியாசமான ஜனங்கள் உன்னுடைய ராஜ்யத்தில் பரவி இருக்கிறார்கள், அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய செய்கை, அவருடைய நடக்கையெல்லாம் வித்தியாசமாக இருக்கு என்று சொல்கிறார்கள். ஆம், இயேசுவை போல நாம் தேவனுடைய சாயலாக இருப்போமா? இயேசுடைய சாயலாக இருப்போமா? ஒரு சமயம் நியூயார்க்கில் ஒரு ஆனி என்கின்ற ஒரு பிரசித்த பிரசித்தி பெற்ற ஒரு பாடகி இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருந்தது. அதை போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிருந்தாங்க. போயிருந்த பொழுது அந்த பார்சலை வாங்குறதுக்கு அந்த மேனேஜர் கேட்டார், உங்களிடத்தில் ஏதாவது ஒரு அடையாளம் இருந்தால் கொண்டுட்டு வாங்க அப்படின்னார். எந்த அடையாளமும் நான் கொண்டுட்டு வரல அப்படின்னாங்க. இல்லைன்னா பார்சல் கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. அப்படியா, நான் யார் என்பதை இப்பொழுது நான் காட்டுகிறேன் என்று சொல்லி அவர்கள் ஒரு தாம் பாடின பாடல்களில் ஒன்றை உரத்த சத்தமாக பாடினாங்க. பாடின பொழுது அங்கே பக்கத்தில் ஊரில் இருந்த ஜனங்கள்லாம் வந்துட்டாங்க. இவங்கள் தான் பிராண்ட் ஆனிங்கிறவங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. அப்போ மேனேஜர் பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு, ஐயோ நீங்கள் தான் அந்த பிராண்ட் ஆனிங்கிறவங்களா, அப்போ நீங்கள் பார்சலை வாங்கிட்டு போங்கம்மா அப்படின்ட்டாங்க. பார்த்தீங்களா, ஒரு அடையாளம், அவங்க ஒரு பாடகி என்பது குறித்த ஒரு அடையாளம் அவங்களுக்கு தென்பட்டது, தெரிந்தது, அந்த மேனேஜருக்கு தெரிந்தது. நீங்களும் நானும் அலுவலகத்திலே, ஸ்கூல்லே, காலேஜிலே, பள்ளிகளிலே, சபைகளிலே, சமுதாயத்திலே வாழும்போது இயேசுவை நாம் பிரதிபலிப்போமா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இயேசுவை உலகத்துக்கு நாம் காட்டுவோமா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இயேசுவை பிரதிபலிப்போம் இந்த உலகத்தில். நீங்களும் நானும் ஒரு அடையாளத்தை கடவுள் நமக்கு போட்டிருக்கிறார். எபேசியர் ஒன்றாம் அதிகாரத்திலே பரிசுத்த ஆவியானவர் என்கின்ற ஒரு முத்திரையை நம்ம மேலே ஆண்டவர் போட்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் என்கிற முத்திரை, அந்த முத்திரை தான் அந்த ஆவியின் கனிகளை நமக்கு கொடுக்கிறது.
ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், சந்தோஷம். இப்படிப்பட்ட கனிகளை நாம் உலகத்துக்கு நாம் கொடுக்க வேண்டும். சமாதானத்தை உலகத்துக்கு நாம் கொடுக்க வேண்டும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் மேலே என் மேலும் பரிசுத்த ஆவியானவருடைய முத்திரையை நம்ம மேலே போட்டிருக்கிறார். நாம் இயேசுவின் பிள்ளை என்பதை உலகத்துக்கு நாம் பறைசாற்றுவோமாக. நமக்கு கடவுள் ஒரு அடையாளத்தை கொடுத்திருக்கிறார். அந்த அடையாளத்தின்படி, அவருடைய அன்பின் அடையாளத்தின்படி நாம் வாழ்வோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசு பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் நீ பரிசுத்த ஆவியினுடைய முத்திரையை நீ போட்டிருக்கிறீர் ஆண்டவர். இவர்கள் ஒரு அடைக்கப்பட்ட தோட்டம், மறைவு கட்டப்பட்ட நீரூற்று ஆண்டவரே, முத்திரைக்கப்பட்ட ஒரு கிணறு ஆண்டவரே. இவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதி ஆண்டவரே. எல்லா வியாதி பலவீனங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைக்க சளி, இருமல், காய்ச்சல் தொல்லை எல்லாவற்றிலிருந்து விடுதலை தார். எல்லா கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தார் ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை தந்து கர்த்தர் வழி நடத்தும். வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody.